எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா B.ED first year first செமஸ்டருக்கான result வந்துருச்சு. அது எல்லாரும் மோஸ்ட்லி நான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிவிஜுவலாக பார்க்க முடியாது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் உங்களுடைய காலேஜில் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய ரிசல்ட்டை வந்து பிடிஎஃபாக உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம ரிசல்ட் வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம பார்க்க முடியாது, காலேஜில் தான் நம்ம ரிசல்ட் பார்க்க முடியும். சரிங்களா? இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ B.ED first year second செமஸ்டரில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் என்னென்ன யூனிட் வந்து இது வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிருக்கு அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதே மாதிரி second semester exam வந்து எப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, எந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வரும்னு சொல்லியிருந்தேன். ஒரு டூ டேஸ் தள்ளி இன்னைக்கு உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. சரிங்களா? இப்போ B.ED first year second செமஸ்டரில் என்னென்ன சப்ஜெக்ட்லாம் என்னென்ன சப்ஜெக்ட் என்ன யூனிட் முடி முடிஞ்சிருக்கு அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. அதாவது B.ED first year second semester கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த லாஸ்ட் ஒன் மந்த் நடந்த அந்த பழைய நோட்ஸும் நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ B.ED first year second செமஸ்டரில் ஃபர்ஸ்ட் பாருங்க, பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும் இந்த சப்ஜெக்டில் நான் உங்களுக்கு வந்து அஞ்சு யூனிட் முடிச்சிட்டேன். அஞ்சு யூனிட் முடிச்சுட்டு இந்த அஞ்சு யூனிட்டுக்கான ஒன் மார்க் கொஸ்டினும் நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிட்டேன். அதே மாதிரி இந்த அஞ்சு யூனிட்டுக்கான ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நான் five mark question, ten mark question, important question நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணி எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிட்டேன். நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு யூனிட்டாக எடுத்து அந்த important question five mark question என்ன கொடுத்துருக்கேன், டென் மார்க் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்கேன், இப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் லா லாஸ்ட் செமஸ்டர் வந்து கடைசி நேரத்தில் படிச்சவங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் டைம் படிச்சவங்களுக்கு ஓரளவு மார்க் நல்லா வந்திருக்கும். அதாவது எப்படி சொல்லணும்னா நல்லா எழுதிருப்போம், ஒரு சில பேருக்கு எதிர்பார்த்த மார்க் வந்திருக்காது, சில பேர் வந்து ஓரளவு எழுதிருப்போம் ஆனால் நல்ல மார்க் வந்திருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செமஸ்டருக்கும் நம்ம கை கொடுக்காது. ஸோ அடுத்தடுத்த செமஸ்டர் நம்ம நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடணும். அதுதான் புத்திசாலித்தனம். அதனால தான் நான் சொல்கிறேன், ஸ்டார்டிங்லேருந்து ஃபஸ்ட்டு நான் கொடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஒவ்வொரு யூனிட்டாக உங்களுக்கு டைம் டைம் கிடைக்கிறப்போ உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டாக நீங்கள் முடிச்சுட்டு வந்துருங்க. சரிங்களா? ஓகே, இப்போ பள்ளி வேளாண்மையில் அஞ்சு யூனிட் முடிஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த என்விரான்மெண்டல் எஜுகேஷன் சுற்றுச்சூழல் கல்வி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு யூனிட் முடிஞ்சு நாலாவது யூனிட் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த சுற்றுச்சூழல் கல்விக்கான ஒவ்வொரு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து நான் உங்களுக்கு இன்னொரு ஒன் வீக்கில் அந்த ஃபைவ் யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷினும் அந்த அஞ்சு யூனிட்டுக்கான ஒன் மார்க் கொஷினும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? அதே மாதிரி கற்றலுக்காக மதிப்பிடுதல் இந்த சப்ஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு யூனிட் கம்ப்ளீட் ஆயிருச்சு, நாலாவது யூனிட்ல பாதி முடிஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த சப்ஜெக்ட்டும் இன்னொரு டென் டென் ஆர் ஃபிஃப்டீன் டேஸ்ல இந்த இந்த சப்ஜெக்ட்ல உங்களுக்கு அஞ்சு யூனிட் முடிச்சிருவேன். அதே மாதிரி இந்த கற்றலுக்காக மதிப்பிடுதல் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து உங்களுக்கு அஞ்சு யூனிட்டுக்கான ஒவ்வொரு யூனிட்டுக்கும் five mark question, ten mark question எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிட்டேன். அதே மாதிரி அஞ்சு யூனிட்டுக்கான ஒன் மார்க் கொஷினும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். இப்போ இந்த செமஸ்டர் உங்களுக்கு கடினமான பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்றலுக்காக மதிப்பிடுதல் இந்த சப்ஜெக்ட் தான். நான் உங்களுக்கு நோட்ஸ் எல்லாமே நான் பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி ஒவ்வொரு கொஷினுக்கும் நான் முக்கியமான விஷயத்தை ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். இப்போ இப்படி கொடுத்தோம்னா அவங்க பேப்பர் திருத்துறவங்க அந்த முக்கியமான விஷயத்தை மட்டும் கூட படிச்சுட்டு கூட உங்களுக்கு நல்ல மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த சப்ஜெக்டை நம்ம அதிக ஃபோக்கஸ் பண்ணணும். நான் இந்த சப்ஜெக்ட்லேருந்து அடுத்தடுத்து நிறையா கிளாஸ் உங்களுக்கு நான் போட ஆரம்பிச்சிடறேன். சரிங்களா? இப்போ இந்த மூணு சப்ஜெக்டில் இது வரைக்கும் முடிஞ்சுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் உரிமைகள், அதுவும் அடுத்து மேஜர் சப்ஜெக்ட், இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டும் இன்னொரு டென் டேஸில் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்லேருந்து அடுத்து கிளாஸ் நடத்த ஆரம்பிச்சிருவேன். அடுத்து இந்த குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் உரிமை அதுக்கான நோட்ஸ் உங்களுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிருவேன். சரிங்களா? ஓகே, ஸோ கிளாஸை ஜாயின் பண்ணுவவங்க என்னோட மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சார் SECOND SEMESTER எப்போ சார் நடக்கும், எப்போ எந்த மாதம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு B Ed first year second semester வந்து ஆகஸ்ட் மாதம் செகண்ட் வீக், ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரம் வந்து உங்களுக்கு செகண்ட் செமஸ்டருக்கான எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? மோஸ்ட்லி வந்து ஆகஸ்ட் மாதம் தான் உங்களுக்கு நடக்கிறதுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஒவ்வொரு செமஸ்டருக்கும் அந்த நூறு நாள் ஒர்க்கிங் டேஸ் முடியணும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை கடைசியில தான் அந்த ஒர்க்கிங் டேஸே முடியுது. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆகஸ்ட் இரண்டாவது வாரம் இல்லை மூன்றாவது வாரம் உங்களுக்கு செகண்ட் செமஸ்டருக்கான எக்ஸாம் எதிர்பார்க்கலாம். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.